Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேவிங்ஸ் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸ் மேலே ஆகுது. அண்ட் எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷத்தோட ஆசை, கனவுன்னு சொல்லலாம். இருக்கிறவங்களுக்கு அது ஒரு தேவை. அண்ட் ரொம்ப வருஷம் ஆகுது இது வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. சரி பார்க்கலாம் வாங்க, எவ்வளோ அமௌண்ட் வருது சேருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அமௌண்ட் சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து வச்சுருக்கேன். அது வந்து சின்ன சின்ன அமௌண்ட் அப்போ வந்து இப்போ நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஃப்யூச்சரில் சேரும் போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். அது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. உண்டியல் ஓப்பன் பண்ணியாச்சு. பார்க்கவே ஹாப்பியாக இருக்குது. அமௌண்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பாக்ஸ் ரொம்பிருச்சு. சரி இது இது ஏதாச்சும் பண்ணலாம், இந்த அமௌண்ட்டு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணணும், வீட்டுக்கு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. பசங்களாக இருந்தால் பைக் வாங்கலாம், ஃபோன் வாங்கலாம்னு நினைப்பாங்க. பொண்ணுங்க வந்து வீட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செய்வாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாள் ஆசை வாங்கலாம்னு சொல்லிட்டு என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்யூச்சர் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். பணம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அமௌண்ட் வந்து தனித்தனியாக பிரிக்கலாம். ஒரு ரூபா தனியாக, ரெண்டு ரூபா தனியாக, அஞ்சு ரூபா தனியாக, பத்து ரூபா தனியாக, கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரித்து வச்சு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னா, வர அமௌண்ட் வச்சு ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கணும் வீட்டுக்கு. ஸோ எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரூபா காயின் எவ்வளோ வந்திருக்கு, ரெண்டு ரூபா எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். தனித்தனியாக பிரித்தாச்சு. ஒரு ரூபா காயின் வந்து முப்பத்தி மூணு வந்திருக்கு. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ அமௌண்ட் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ரூபா காயின் வந்து முப்பத்தி மூணு, ரெண்டு ரூபா காயின் வந்து இருபத்தஞ்சி, அஞ்சு ரூபா வந்து அஞ்சு ரூபா காயின் வந்து முப்பது, பத்து ரூபா நோட்டு வந்து ஒன்பது, இருபது ரூபா நோட்டு வந்து ஆறு நோட்டு வந்திருக்கு. ஐம்பது ரூபா நோட்டு வந்து ஐம்பது ரூபா நோட்டு பன்னெண்டு வந்திருக்கு. நூறுரூபா நோட்டு ஒன்று, இரநூறுபா நோட்டு வந்து மூணு நோட்டு வந்திருக்கு. ஐநூறுரூபா வந்து நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சுன்றது வந்து பெரிய அமௌண்ட்டு தான். ஐநூறுரூபா வந்து இவ்வளோ சேரும்னு நான் எதிர்பார்க்கல. நான் ஒவ்வொரு டைமும் சேர்த்து வைக்கிறது வந்து ஒரு பொருளை வந்து எய்ம் பண்ணி வச்சுருக்கேன், இதை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நமக்காக செலவு பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸு இல்லை வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி வச்சுருக்கிறது தான் இந்த அமௌண்ட் சேர்ந்துருக்கு. சரி, ஓவராலாக அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓவராலாக எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ரூபா காயின் வந்து முப்பத்தி மூணு ரூபா, ரெண்டு ரூபா காயின் வந்து இருபத்தஞ்சி ரூபா வந்திருக்கு. அஞ்சு ரூபா காயின் வந்து முப்பது ரூபா வந்திருக்கு. பத்து ரூபா நோட்டு வந்து தொண்ணூறுரூபா வந்திருக்கு. இருபது ரூபா நோட்டு வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி இருபது ரூபா வந்திருக்கு. ஐம்பது ரூபா நோட்டு வந்து அறநூறுபா வந்திருக்கு. நூறுரூபா நோட்டு நூறுரூபா வந்திருக்கு. இரநூறுபா நோட்டு அறநூறுபா வந்திருக்கு. ஐநூறுரூபா நோட்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்கு.
நான் சொல்லிட்டேன் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணி இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமௌண்ட் வச்சு நான் என்ன வீட்டுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்றது வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். டோட்டல் அமௌண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா வந்திருக்கு.